பிரியமானவர்களே, மாதத்தின் கடைசி நாளில் வந்துட்டோம். இப்போதான் ஆரம்பித்த மாதம் இருந்துச்சு, முடிய போகுதில்ல. நாளைக்கு புதிய மாதம் வரப்போகுது. கர்த்தருக்கு சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, நான் எதிர்பார்த்துக்கிட்டேன்னே ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுத்தார்ல, அதை நிறைவேற்றுவார்னு நம்பி கொண்டு இருந்தேன்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? சோர்ந்து போகாதங்க. தேவனுடைய வாக்குத்தத்தம் குறிப்பிட்ட நாளோட முடிவெடுது அல்ல. இப்போ இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார்ப்பா? என் மகனே, என் மகளே, நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு அருளி செய்வேன். அதுக்காக நான் உன் மேல நினைவாக இருக்கிறேன். மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? இல்லை, நீ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கல, இயேசு எனக்கு அதை செய்வார், இதை செய்வார், என் கர்த்தர் செய்வார்ன்னு அதை உனக்கு அருளி செய்வேன். வேலை, பிஸ்னஸ், திருமணம், குழந்தை, குடும்ப காரியம், எந்த காரியமாக இருக்கட்டும், ஊழிய காரியம், நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு அருளி செய்வேன்னு கர்த்தர் சொல்றார். எவ்வளோ சந்தோஷம் இல்லை? நீ என் பிள்ளை, என் மகன், என் மகள், நீ எதிர்பார்த்திருக்கிறத நான் உனக்கு செய்ய மாட்டேனா? நான் அருளி செய்வேன்னு கர்த்தர் சொல்றார். சந்தோஷமா சொல்லுங்க, ஆண்டவரே என் மேல உமக்கு எவ்வளவு அன்பு, நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவு எனக்கு தரப்போகிறக்கா ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இன்றைக்கே அந்த அற்புதம் நடக்கலாம், இன்றைக்கே உங்களுக்கு அந்த அதிசயம் நடக்கலாம். தகப்பனே, என் மேல நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்க, நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவை எனக்கு அருளும்படி என் மேல் நினைவாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், நான் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை காணப்போகிறேன். விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.